வெளிநடப்பு செய்து சட்டமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
பேரவையில
தொடர்ந்து மாநில அரசுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுகிறது. அதை மீட்டெடுப்பதற்காக தான் இந்தியாவில் எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து இது போன்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர்
அதாவது அவங்க சொல்லப்பட்ட கருத்து நீட் தேர்வு, நீட் தேர்வு வர முடியாதுன்னே தெரியும். அது அவங்களுடைய காங்கிரஸ் கட்சி ஆள் காலத்திலே கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே அது நீதிமன்றத்துக்கு போய் பிறகு இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் அது அவங்க அதை அப்ரூவ் பண்ணதுனால செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு வந்துச்சு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் அஞ்சாம் தேதி அது நீட்டுடைய எக்ஸாமும் ஆரம்பிச்சிச்சு. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலாம் ஆண்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு முன்னே எல்லாமே இருக்குது. ஆக இது வந்து எந்த வகையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில சுயாட்சியை பறிக்க முடியும்? ஒண்ணு ரெண்டா
சார், உள்ள பேசுறப்ப மேடம் ஜெயலலிதா நீட் தொடர்பாக கோட் பண்ணிருந்தீங்க, விஷுவல் கிடைக்கல, என்ன பேசுனீங்க சார் உள்ள?
பேசிட்டு
இல்ல அது
ஆமா,
அப்படியா? எல்லாம்
இல்ல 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 இன்னைக்கு யா- யார் பேசும்போது.
அப்படியா? எல்லாமே
இல்ல என்ன என்ன சார் பேசுனீங்க உள்ள நீட் தொடர்பா மேடம் ஜெயலலிதா கோட் பண்ணி பேசுனீங்களா?
இல்ல நான்
என்ன என்ன
இல்ல நீட் தொடர்பாக அம்மாவை பத்தி நான் பேசல. அம்மா வந்து என்னன்னா மும்மொழி கொள்கையை பத்தி பேசணும்.
ம்
மும்மொழி கொள்கையை பத்தி பேசும்போது அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மா அப்போ வந்து எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கோபிநாத், ஓசூர் எம்எல்ஏ கோபிநாத், அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இப்படி தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவங்க எங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அங்க தெலுங்கு பள்ளிக்கூடங்கள் வேணும், எங்க பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அம்மா என்ன எழுந்துச்சு, அவங்க தெலுங்குலே பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெலுங்குலே பேசினாங்க. அதனால நான் என்ன சொன்னேன்னா, தெலுங்குல பேசுறவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை தொட்டு கேரளா மாநிலத்தை தொட்டு இருக்கிற கன்னியாகுமரி ஜில்லாவிலே நிறைய பேர் மலையாளம் பேசுறவங்க இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையில நீங்க இந்திய திணிக்கணும்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனா அவங்க இந்திய மொழிகள் ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிச்சா போறங்கிறது தான் நியூ எஜுகேஷன் பாலிசி. அதனால நீங்க ஏதாவது ஒரு மொழி எடுத்து படிங்கன்னு தான் அதை நாங்க அந்த அதுக்கு அதுக்காக நான் அதை சொன்னேன், குறிப்பிட்டு.
நீங்க பேசுறப்ப அந்த நீட்டுக்கு ஒரு ஆண்டு விலக்கு கொடுத்ததான் அது சொன்னீங்க.
ஆமா, அவங்க ஒரு வருஷம் விலக்கு கேட்டிருந்தாங்க. அதாவது எங்க தமிழ்நாட்டு மா மாணவர்கள் எங்க பிள்ளைகள்லாம் வந்து இன்னும் ப்ரிப்பேர் ஆகல, அதனால ஒரு வருஷம் நீங்கள் விதி விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இந்த நீட் விவாதம் வரும்போதெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தை தொடர்ந்து முன்வைக்கும் போது அது காங்கிரஸ் வந்து எங்க ஆட்சியில கொண்டு வரப்படல, நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அப்ப யாரு முத பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க? அப்ப அவங்க தானே பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. பிறகு எப்படி அவங்க இல்லைன்னு சொல்ல முடியும்?
சார், முதலமைச்சர் வந்து ஒரு ரூபாய் அஹ், கொடுத்தால் வந்து இருபத்தி ஒன்பது பைசா வழங்கப்படும் சொல்லியிருக்காரு.
அது எப்படின்னா, இப்ப ஜிஎஸ்டி கவுன்சில், ஜிஎஸ்டி வந்து அதுவும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்டது, நடைமுறைப்படுத்தினது பாரதிய ஜனதா எங்கள் நம்மளுடைய அரசுன்னு வச்சுக்கோங்க.
நீங்களும் அதுக்கு வந்து
அதுல வந்து நூ ஒரு நூறு ஐம்பது நூறு ரூபா இருக்குன்னா அதுல ஐம்பது ஐம்பது ரூபா வந்து ஏற்கனவே மாநில அரசுக்கு போயிடுது.
அப்புறம் இருக்கிறதுல ஐம்பதுல இருபத்தொன்பது பெர்சன்ட் அவங்களுக்கு மறுபடியும் போயிடுது. அவங்க அதை மறைச்சிக்கிட்டு ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பது பைசா தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சார், முதலமைச்சர் வந்து டாக்டர் அம்பேத்கர் கோட் பண்ணிட்டு மாநில அரசும் ஒன்றிய அரசும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சபார்டினேட் கிடையாது, அவங்க அத்தாரிட்டி வந்து கோஆர்டினேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு பேசுனதுல.
இல்ல, அதாவது என்னன்னா, இவங்க வந்து மாநிலங்களை பிரிக்கணும் அப்படிங்கிற பிரிவினைவாதத்துக்கு தான் இவங்க தூண்டுறாங்களே தவிர, நீங்க இந்திய அரசு ஒற்றுமையா இருக்கணும், இந்திய நாடு வல்லரசு நாடாங்கிற எண்ணம் இவங்களுக்கு இல்லை. இப்பொழுது முதலமைச்சர் என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, தனி தமிழ்நாடு வேணும், தனி கொடி வேணும் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி ஒரு முன்மொழிஞ்சதை இப்ப அவங்க நினைக்கிறாங்க. இது நம்ம நாடு வல்லரசா நாடு மாறணும்னா எல்லா மாநிலங்களும் ஒன்னா தான் இருக்கணும். இப்போ டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாநிலங்களும் ஒன்னா இருக்கணும், அப்பதான் ஒரு நாடு வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இந்திய நாடு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது காரணமே என்னன்னா, ஒரு நிர்வாக வசதி சீராக இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அதை கொண்டு வந்தாங்க. பட் இவங்க இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால, அது மட்டுமல்ல, இப்பொழுது இன்னும் ஓராண்டு தான் தேர்தலுக்கு இருக்கு. ஆக தேர்தலை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு தீர்மானம் ஏதாவது கொண்டு வரணும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையிலேயே மக்களுக்கு விரோதமானது, இந்த தேசத்திற்கு விரோதமானது, வருங்கால நாட்டிற்கு நமக்கு அது மிக விரோதமான ஒரு செயல். அதனால மக்கள் இதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் அவங்க வந்து நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணியை வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதோடு, பெண்களை பற்றி மிக மிக அவ அவதூறாக பேசி பேசிட்டு இருக்கிறாங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள். இதை யாரும் பெரிதாக மீடியாக்கள்ல யாரும் காட்டுறதாக எனக்கு தெரியல. ஆனா மற்ற விஷயங்கள் எதா இருந்தாலும் அடிக்கடி திருப்பி திருப்பி போடுறீங்க, பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்னு. பட் இதையும் கொஞ்சம் அடிக்கடி நீங்க எல்லாம் போட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தாய் ஒரு பெண், நம்ம எல்லாருக்கும் இப்ப எல்லாருக்கும் அவங்க வீட்டுல ஒரு மகா இருக்காங்கன்னா அவங்க பெண்ணா இருப்பாங்க. அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இதை பேசியிருக்காரு அப்படிங்கிற உணர்வுல நீங்களும் இருக்கணும், பொதுமக்களும் சிந்திக்கணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜகவினுடைய மாநில தலைவராயிட்டீங்க.
இதுல வந்து இதுல இதுல வந்து எங்களுடைய திருமதி vanathi srinivasan அவர்கள், நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கோம். இன்னைக்கு தான் கொடுத்திருக்கோம். அது அதையாவது எடுத்து அவங்க பண்றாங்களான்னு. இன்னொரு விஷயம், அமைச்சர் பேர்ல நீக்கணும்னு சொல்லி நாங்க கொடுத்திருக்கோம். யாரெல்லாம் பெண்களை பத்தி கேவலமா பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே
அதிமுக வந்து மூணு அமைச்சர்கள் மேல கவன ஈர்ப்பு தீர்மானம் எடுத்திருக்காங்க. பொன்முடி, செந்தில் பாலாஜி, கே என் நேரு. நீங்க எத்தனை அமைச்சர்கள்?
இன்னைக்கு பொன்முடி
சரி, இப்போ அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
பாஜகவினுடைய மாநில தலைவர் ஆயிட்டீங்க. பாஜக சட்டமன்ற குழு தலைவர் மாற்றம் இருக்கும்னு ஒரு தகவல் இருக்கு. மாற்றம் இருக்குமா?
மாற்றம் இருந்தா சந்தோஷம். ஒரே ஆளே எல்லா பதவியும் வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் இருக்கு?
சார் இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
சார், இப்ப குறிப்பா அதிமுக தான் ஜெயலலிதா அவர்களை புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு அழைப்பாங்க. நீங்க சட்டமன்றத்துல பேசுறது கூட புரட்சி தலைவி சொல்லி.
எப்படி?
நான் அம்மான்னு தான் சொன்னேன், புரட்சி தலைவர் அம்மான்னு தான் சொன்னேன்.
இல்ல அதான்.
புரட்சி தலைவன் சொன்னாலே போதுமானது, அம்மான்னு சொன்னா இன்னும் நல்லதுதான்.
சார், இப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களிலே போடப்பட்டதையே மீண்டும் இப்போ கொண்டு வந்து போட்டு இரண்டு ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் முழுமையான அறிக்கை கையில் கிடைக்கும். ஆனா திமுக ஆட்சி காலம் இன்னும் ஒரு ஒன்பது பதினோரு மாதத்துக்குள்ள முடிய போகுது. அப்படி இருக்க பட்சத்துல இப்போ போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜோசப் குரியன் தலைமையிலான அந்த குழுவை எப்படி பாக்குது பாஜக? இவங்க ஆட்சி இருக்குமா இருக்காதான்னு தெரியாத ஒரு காலகட்டத்துல போட்டிருக்காரு.
ஆட்சி ஆட்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்களுடைய ஆட்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.